ஒன்னு தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரையிலுள்ள வசனங்களை வாசித்து ஒரு சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். காலங்களையும் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, திருடன் வருகிற விதமாய் என்று கூறப்படுகிறது. திருடன் சாதாரண காலிங் பெல் அடிக்க மாட்டோம். அனைவரும் தூங்கின பிறகு வருவேன். நான்காவது வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது, அந்த நாள் திருடனை போலே உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தின் இருக்கிறவர்கள் அல்லவே. நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்றும் பகலின் பிள்ளைகள் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போலே விழித்து கொண்டு தெளிந்தவர்களாக இருக்க கடவோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வருகை சமீபமாயிருக்கிறது. அவருடைய காலச்சத்தம் கேட்கிறதான தினங்கள் வெகு சீக்கிரமாகி உண்டு. விழித்திருங்கள், இது கடைசி காலம். எத்தனை பேர் கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தமாயிருக்கிறீர்கள்? பிரியமானவர்களே, ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். இன்னமும் எத்தனையோ சபைகளில் இயேசுவின் வருகை பற்றி பேசுவதில்லை, ஜனங்களை உற்சாகப்படுத்துவதும் இல்லை. கடமைக்காக ஆராதிக்கிறவர்கள் சத்தியத்தை போதிக்கிறதும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளையே, அவருடைய வருகையில் நீ கைவிடப்பட்டு போகும், நீ தள்ளப்பட்டு போகும். கர்த்தர் ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார், நியாயம் விசாரிக்கிறவராக வரப்போகிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். மத்தேயுவின் சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும் என்று வாசிக்கிறோம். ஐந்து பேர் புத்தி உள்ளவர்களாய் என்றும் ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவட்டிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு போனார்கள். பிரியமானவர்களே, புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளையும் எண்ணெயும் எடுத்துக்கொண்டு போனார்கள். மணவாளன் வர தாமதித்த போது எல்லாரும் தூங்கிவிட்டார்கள். நடு ராத்திரியில் என்ன நடந்ததுன்னு பாருங்க. மணவாளன் வருகிறார், புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. எல்லாரும் எழுந்திருந்தது. Praise the Lord. தங்கள் தீவெட்டிகளே அவர் ஆயத்தப்படுத்தினார் என்று வேதத்தில் நாம் தியானிக்கிறோம்.
பிரியமானவர்களே, புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களிடம் எங்களுக்கும் கொஞ்சம் எண்ணெய் கடன் கொடுங்கள் என்று சொல்லி கேட்கிறார்கள். புத்தி உள்ளவர்கள் அவர் சொன்ன பதிலை கேளுங்க, நீங்கள் விற்கிறவர்களிடத்தில் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அவர்கள் வாங்க அவர்கள் வாங்க போன போனபோது மணவாளன் வந்து விட்டார். ஹல்லேலூயா. ஆயத்தமாயிருக்கிறவர்கள் அவனோடு கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார் என்று நம்ம வேதத்தில் தியானிக்கிறோம். அதன் பிறகாக கதவும் அடைக்கப்பட்டது என்று சொல்லி ஆ, ஆ, வேதத்தில் தியானிக்கிறோம். பிரியமானவர்களே, மற்ற கன்னிகைகளும் வந்து ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும் என்று சொல்லி கதறினார்கள். அதற்கு அவர் உங்களே அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, மணவாளன் வரும் நிச்சயம். ஹல்லேலூயா. ஆயத்தமாயிருங்கள், விழித்திருங்கள், கைவிடப்பட்டு போகாதபடி, தள்ளப்பட்டு போகாதபடி பரிசுத்தத்தோடு கூட வாழும் என்று சொன்னால் கர்த்தருடைய காலச்சத்தம் கேட்கிறதான தினத்தில் நாமும் கர்த்தரோடு கூட அவரோடு கூட அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறதான இடத்துக்குள் அவரோடு கூட உட்கார வைக்கும்படி கர்த்தர் ஹல்லேலூயா நம்மையும் சேர்த்து கொள்வார். எத்தனை பேர் அர்ப்பணிக்கிறீங்க? எத்தனை பேர் அவருடைய வருகைக்காக ஹல்லேலூயா காத்திருக்கு காத்திருக்கிறீர்கள்? கர்த்தர் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.